ஆ
ஏதோ ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கான்
ஏய், என்னது ஆட்டோக்காரன் சினிமாவுக்கு போய் டைரக்டர் ஆயிட்டானா? நீ என்ன உன் சொந்த சினிமா கதையை அவுத்து விட்டுட்டு இருக்கியா, இல்லை நிஜத்தை சொல்றியா?
சார். உண்மையை தான் சார் சொல்றேன். அவன் லவ் பண்ற விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரியாது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அந்த படம் பாதியிலே நின்று போயிருக்கு. அந்த படத்துக்கு யாருமே ஃபைனான்ஸ் பண்ண வரல. திடீர்னு R J foundations M D mister Rajasekar அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணி மறுபடியும் படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு.
சொல்லு, மறுபடியும் சொல்லு, யார் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கா?
R J foundations M D mister Rajasekar.
அப்படி போட அருவாளன்னா. யோ, நீ சொன்ன விஷயத்திலே இதுதான் என் ஹைலைட்டு. நம்ம கேஸை இப்ப ஜெயிச்சிட்ட மாதிரியா?
சார், நான் கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, நார்மலாக தானே இருக்கீங்க?
நார்மலாவா? இல்லையா, நார்மலாவே இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சார், இப்போ என்ன பண்ண போறீங்க? தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு சார்.
அதெல்லாம் அப்புறமா சொல்றேன். இப்போ நம்ம முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கியா. ஏயா, இப்போ அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துடலாமா இல்லை பிரிச்சிடலாமா?
சார், தயவு செஞ்சு ஓப்பனா பேசுங்க சார். இல்லைனா நீங்க நார்மலா இருக்கீங்களோ இல்லையோ, நான் அப்நார்மலா ஆயிடுவேன்
சரியான டியூப் லைட்டியா நீ? எதை பண்ணா அவ நிம்மதி கெடுமோ, எதை பண்ணா அவ பைத்தியம் பிடிச்ச அலைவாளோ, அதை பண்ண போறேன். அது மட்டும் இல்ல, அந்த பரத்தோட தலையெழுத்தியே நான் தான் எழுத போறேன்.
சார். பயங்கரமான ஆள் சார் நீங்க. உங்களை என்னமோன்னு நினைச்சேன், ஆனா பிரில்லியன்ட் சார் நீங்க.
மகா மகாலிங்கம். அது சரி, இங்க நடக்கிற எதுவுமே வெளில யாருக்கும் தெரியக்கூடாது, ஓகே?
சார், இதை நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியணுமா?
சரி, நீ கிளம்பு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நான் வரேன் சார்.
ம். ஏண்டா பரத், யார் பெத்த புள்ளையோ, போயும் போயும் இந்த உமாவையாடா லவ் பண்ணும், அனாவசியமா என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டியேடா. உன் விதி, நான் என்ன பண்ண முடியும்? மாத்தி எழுதலாம், எழுதிடுறேன் எழுதிடுறேன்டா.
சார் ஒரு நிமிஷம். நான் தான்
தெரியுமா? சொல்லுங்க.
உமாவை பற்றி ஏதோ பேச்சு அடிபட்டுச்சு, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு.
அம்மா தப்பா நினைச்சுக்காதீங்க. ஐயா உள்ள பேசின விஷயத்தை யாருக்கிட்டே சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு கிளைண்ட் கூட பேசின விஷயத்த வெளியே சொல்லக்கூடாதுங்கிறது என் தொழில் தர்மம்.
தொழில் தர்மம் இல்லாத விஷயத்தை தானே நீங்கள் பண்ணிட்டு இருக்கேள். அப்புறம் இதில் என்ன தொழில் தர்மம்? நீங்கள் உங்கள் கேஸை பற்றி சொல்ல வேண்டாம். ஆனால் உமா என் பொண்ணு மாதிரி, அவள் பர்சனல் விஷயத்தை தானே நீங்கள் பேசிட்டு இருந்தேள். அதுக்கும் கேஸுக்கும் என்ன சம்பந்தம்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்ல.
அம்மா, நீங்க ஐயாவோட சம்சாரங்கிறதுனால சொல்றேன். உமா ஒரு பையனை லவ் பண்றா. அதை சார் நேரடியாக பார்த்துட்டாரு.
அட கடவுளே, நீங்க நிஜத்தை தான் சொல்றீங்களா? இது நிஜமா இல்ல அவர் ஜோடிச்சதா?
இல்லம்மா, நானே நேரில் போய் விசாரிச்சேன்.
சரி, யார் அந்த பையன்?
பையன் பேர் பரத். இதுக்கு மேல என்னை வேற எதுவும் கேட்காதீங்கம்மா, நான் வரேன்.
ஹலோ அக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லு ஜெகதா. சொல்லு ஜெகதா.
நாளைக்கு கோவிலுக்கு வரேன்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்கு வரேன்.
ஆ சரி, எங்கேயும் போக மாட்டேன், நீ வந்துரு.
எனக்கா கொஞ்சம் காத்துருங்க, வெளியே எங்கேயும் போயிடாதீங்க. சரிக்கா, வந்துடுறேன்க்கா.
வச்சிட்டுமா?
சரி. உமாவா எப்படி? என்னால் நம்பவே முடியலையே.
என்னம்மா நியாய தேவதை, நெஞ்சில குத்துவேன்னு பார்த்தா முதுகுல குத்துற, அசிங்கமா இருக்கு.
ஆபீஸ்ல இப்படி பெர்மிஷன் இல்லாம உள்ள வரக்கூடாதுன்ற பேசிக் மேனஸ் கூட உங்களுக்கு தெரியாதா?
<laughs> பெர்மிஷன் இல்லாம உன் ஆபீஸ்க்குள்ள வந்ததுக்கே உனக்கு இவ்வளவு கோவம் வருதே. நாலு ஆபீசர்ஸ் ரெய்டுங்கிற பேர்ல எங்க ஆத்துக்குள்ள பர்மிஷன் இல்லாம வந்தால எனக்கு எவ்வளவு கோபம் வரணும். ஆ? நான் இது வரைக்கும் டீசெண்டா இருக்கிறதுனால தான் நீ மரியாதையா உங்க ஆபீஸ்ல இருக்க, அதை மறந்துடாத.
என்ன சொல்றீங்க? உங்க ஆத்துக்கு ரெய்ட் ஆபீசர்ஸா நான் அனுப்புனேனா? நான் எதுக்கு அப்படி பண்ணணும்?
<laughs> என்னையும் என் பிசினஸையும் கொலாப்ஸ் பண்றதுக்கு தான். என் பணத்தை என்னாலே ஹேண்டில் பண்ண முடியாம போச்சுன்னா நான் அப்படியே நொடிஞ்சு போயிடுவேன்னு உன் புத்திக்கு எட்டியிருக்கும். இல்ல அந்த தோத்தாத்திரி உனக்கு இப்படி ஒரு ஐடியா கொடுத்துருப்பான். ஆனா என்னம்மா நடந்தது?
எங்க ஆத்துக்கு வந்து தேடி பார்த்தா ஒன்றும் கிடைக்கல. I am sorry sir அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. என்ன அதிர்ச்சியா இருக்கா? நேத்தி பிறந்த உனக்கே இவ்வளவு யோசிக்க தெரிஞ்சா நான் எவ்வளவு யோசிப்பேன். இன்கம் டேக்ஸ் ஆபீசர்ஸ் இல்ல, இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஆபீசர்ஸும் எங்க ஆத்துக்குள்ள வந்து ரெய்டு பண்ணாலும் என்ன தேடி பார்த்தாலும் ஒரு கைப்பிடி மண்ணு கூட என்கிட்ட இருந்து எடுத்துன்னு போக முடியாது. சொத்து வேணும்னு பிச்சை கேட்டிருந்தீங்கன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிருப்பேனடி. அதை விட்டுட்டு இப்படி ச்சீ கேவலமா இருக்கு.
இது பாருங்க, உங்களுக்கு எதிராக சொத்து வேணும்னு கோர்ட்ல கேஸ் போடுறது உண்மைதான். ஏன்னா அது எனக்கு சேர வேண்டிய சொத்து. அதுக்காக இப்படி சீப் கேம்ஸ்ல ஆடணும்ன்ற அவசியம் ஒண்ணும் எனக்கு இல்ல.
அப்படிதான் உமா நான் கூட நேற்று வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். உமா நம்ம அண்ணன் பொண்ணு, ஏதோ கோவத்தில் இப்படி பண்ணிவிட்டா காலப்போக்கில் சரியாயிடும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இவ்வளவு கிரிமினலா நீ ப்ளே பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா.
இது பாருங்க, உங்க வீட்டுல நடந்த ரேடுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. அப்படியே அது நடந்திருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறது என் வேலையும் இல்ல. நீங்க தான் கிரிமினலா ஆயிரம் வேலை பண்ணுவீங்க. அந்த மாதிரி நானும் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை. கேஸ்ல தோத்துருவோன்னு உங்களுக்கு பயம். இவ்வளவு நாள் கெஞ்சி பாத்தீங்க, நடக்கல, அதனால இப்படி பழி போடுறீங்க. அப்படியே அது நடந்திருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறது என் வேலையும் இல்ல. நீங்க தான் கிரிமினலா ஆயிரம் வேலை பண்ணுவீங்க. அந்த மாதிரி நானும் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை. கேஸ்ல தோத்துருவோன்னு உங்களுக்கு பயம். இவ்வளவு நாள் கெஞ்சி பாத்தீங்க, நடக்கல, அதனால இப்படி பழி போடுறீங்க. அப்படியே ரெய்டு நடந்திருந்தாலும் அது உங்க பிரச்சனை, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. என் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. இங்க இருந்து கிளம்புங்க.
எனக்கு நிறைய டைம் இருக்கே. ஏன்னா உன்னை ஒன்றும் இல்லாம பண்றது தான் என் ஒரே வேலை. நான் சும்மா இங்கே வந்து உங்ககிட்ட பேசிட்டு போறதுக்காக வரல, சேலஞ்ச் பண்ண வந்திருக்கேன். இன்னிலேருந்து எண்ணி முப்பது நாளுக்குள்ள நீ என் காலில் விழுந்து கதறி எழுது, சித்தப்பா என்னை மன்னிச்சிருங்கோன்னு கேட்கல, நான் உன் சித்தப்பா மகாலிங்கம் இல்லை.
அதுக்கு எதுக்கு முப்பது நாள்? இப்பவே சொல்லிடுறேன், நீங்க என் சித்தப்பா இல்ல. நீங்க யாரோ நான் யாரோ. உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துக்கோங்க மிஸ்டர் மகாலிங்கம். Now just get out.
போறேன். ஆனா போறதுக்கு முன்னாடி என்ன பண்ண போறேன்னு ஒரு சின்ன சாம்பிள் சொல்லிட்டு போறேன். ஏன்னா எதையும் சொல்லி அடிச்சு தான் இந்த மகாவுக்கு பழக்கம். உன்ன மாதிரி முதுகுல குத்தி இந்த மகாவுக்கு பழக்கம் இல்லை. விழுந்து விழுந்து லவ் பண்ணிட்டு இருக்கியே பரத், அவன் படம் ரிலீஸ் ஆகாது. உங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் மட்டும்தான், கல்யாணம் இந்த ஜென்மத்துல இல்ல. முடிஞ்சா தாலியை கட்டிட்டு பாரு.
தோத்தத்ரி சார், நான் உமா பேசுறேன். உடனே ஆஃபீஸ்க்கு வாங்க. Thank you.
என்ன மேடம் அர்ஜென்ட்டா வர சொன்னீங்க, எனி ப்ராப்ளம்?
முதல்ல உட்காருங்க. மகாலிங்கம் வந்துட்டு போனாரு.
என்ன மேடம் என்ன சொல்றீங்க? மகள் இங்க இங்க வந்தாரா? கேஸ் விஷயமா காம்ப்ரமைஸுக்கு வந்தாரா?
சேலஞ்ச் விட்டுட்டு போனார்.
என்ன மேடம் சொல்றீங்க? உங்ககிட்ட சேலஞ்ச் பண்ணாரா?
அவர் வீட்டுக்கு ஏதோ ரைடு வந்துதான், அதுக்கு நம்ம தான் காரணம்னு அவர் நினைக்கிறாரு. அவருக்கு இன்கம் வந்தா எனக்கு என்ன, டாக்ஸ் கட்டினா எனக்கு என்ன? ஆனா அந்த ரெய்டுக்கு நம்ம காரணமா இருந்தா அது ரொம்ப தப்பு. அதனால தான் நான் கேட்குறேன், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
மேடம்
இதை கூட நான் ஏன் கேட்குறேன்னா, நீங்க தான் அவருடைய நம்பர் டூ அக்கௌண்ட்ஸை ரீசெண்டாக விலை கொடுத்து வாங்கினதா சொன்னீங்க. அதனால அதை யூஸ் பண்ணி நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தீங்களா?
மேடம் உங்க சித்தப்பாவை பழிவாங்கன்னு நினைச்சிருந்தா இதை விட வேற என்னென்னமோ பண்ணிருக்கலாமே. உங்க சித்தப்பா மேல எனக்கு தனிப்பட்ட விரோதம் எதுவுமே கிடையாது. அவர் உங்களுக்கு அநியாயம் பண்ணிருக்காரு, அதுக்கு நானும் துணையா இருந்திருக்கேன். அதை நான் சரி பண்ணணும், என் பாவத்தை போக்கணும்னு தான் நான் அவரை எதுக்கு ஆசைப்பட்டேன். அவரோட அழிவுல நேக்கு என்னமா இருக்கு?
அப்போ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேற யார் இன்ஃபார்ம் பண்ணிருப்பா?
அது நேக்கு எப்படிமா தெரியும்? ரைடு யதார்த்தமா கூட நடந்திருக்கலாம் இல்லையா? தொழில் ரீதியா அவருக்கு நிறைய எதிரிங்க இருக்காங்களே, அவங்க கூட பண்ணிருக்கலாம். அதுவும் இல்லாம எல்லா பிசினஸ்மேனுக்கும் வர்ற சாதாரண ப்ராப்ளம் தானே இது. என்னோட அபிப்பிராயம் என்னன்னா, நீங்க இதை பத்தி ஒரி பண்ணிக்காதீங்க. நாம எந்த நிலையிலையும் நியாயமாவும் தர்மமாவும் தான் அந்த கேஸை நடத்த போறோம். தப்பான வழியில போக மாட்டோம் மேடம். நேக்கு இந்த கேஸ் விஷயமா சில பேரை சந்திக்க வேண்டியிருக்கு. நான் கிளம்புறேன் மேடம்.
சரி, ஓகே சார்.